வணக்கம், வாழ்க வளமுடன். இது மௌனாலயா ஆரோக்கிய மையத்திலேருந்து ஹீலர் வினித் நான் பேசுகிறேன். சார் நேம் வந்து கார்த்திக் சூர்யா. சார் வந்து எந்த கம்ப்ளைண்ட்காக வந்தார்னு பார்த்தீங்கன்னா, சிவியர் பெயின் இந்த ரிஸ்ட்டில், தென் அதுக்கப்புறம் பேக் பெயின் அண்ட் நீ பெயின்காக வந்திருந்தார். ஸோ அந்த பேக் பெயின் அண்ட் நீ பெயின்காக நான் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்றத சார் உங்களுக்கு டீப்பாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம், என் பேர் கார்த்திக் சூர்யா. ஸோ நான் ஃபஸ்ட்டு இங்கே எப்படி எனக்கு அறிமுகமாச்சுன்னா, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ரீ கேம்ப் மூலிமா தான் சாரை பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது ஏதோ ஒன்று பண்ணுது இந்த அக்குபஞ்சர் அப்படின்றது எனக்கு உணர்ந்துச்சு. ஸோ அதுக்கு மூலிமா தான் நான் திரும்ப காண்டாக்ட் பண்ணி நான் நேரில் வந்து பார்த்தேன். எனக்கு என்னென்னா, இந்த ஆங்கிளில் வந்து ரொம்ப பெயின் இருக்கும். இப்படி வச்சு எந்திரிக்க முடியாது, படுத்தா இப்படி ஊனி எந்திரிக்க முடியாது, கீழே உட்காந்தா கை ஊனி எந்திரிக்க முடியாது. இந்த பெயின் ரொம்ப இருந்துச்சு, ரெண்டு கையிலையும் இருந்துச்சு. அப்புறம் சாஃப்ட்வேர் டெவலப்பர்ன்றதுனால மோஸ்ட்லி உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கறதுனால பேக் பெயினும் ரொம்ப இருக்கும். அண்ட் நீ பெயினும் கூட இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஜாயின்ஸ்லலாம் எனக்கு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு அக்குபஞ்சர் மூலிமா ஒரு 3 to 4 செஷன்ஸில் எனக்கு வந்து ஒரு 50 to 60% மேலேயே எனக்கு பெயின் குறைஞ்சிது, எனக்கு தெரிஞ்சுது. இப்படி ஊனிலாம் எந்திரிக்க முடிஞ்சுது, எதுவும் பெயின் இல்லை. ஸோ எனக்கு நல்லாவே க்யூர் ஆகிட்டு வந்துச்சு. ஒரு 5 செஷன்லேயே எனக்கு நல்லா க்யூர் ஆகிட்டு வந்தது. திடீர்னு ஒரு ஃபீவர் ஒன்று வந்துச்சு. திரும்ப ஃபீவர்னால் எல்லாருக்கும் வர பாடி பெயின், அது ரொம்ப ஹெவியாகவே இருந்தது. திரும்ப சார்கிட்ட வந்தேன், அக்குபஞ்சர் பண்ணிவிட்டு ஒரு மெடிசன் ஒன்று கொடுத்தாரு. அது ஒரு நாள் எடுத்தேன். ஆக்சுவலாக அந்த ஒரு நாள் வந்து எனக்கு பெயின் ரொம்பவே இருந்துச்சு. நான் மெடிசன் எடுக்கும்போது எப்போது நமக்கு சரியாகும் அப்படின்னு இருந்தேன். மெடிசன் ஒரு நாள் தான் எடுத்தேன். ஒரு நாள் எடுத்துகிட்டு தூங்கி மறுநாள் எந்திரிச்சு பார்க்குறேன், அந்த பெயின் இல்லை. ஸோ பெயின் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகிடுச்சு. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெயின் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆச்சு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஆக்சுவலாக. Thank you sir, thank you so much. நன்றி.
அந்த மெடிசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக எலக்ட்ரோ ஹோமியோபதி நல்லா மூவிங்கில் இருக்குது. ஸோ எலக்ட்ரோ ஹோமியோபதி படித்து அதை ப்ராக்டிஸும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எலக்ட்ரோ ஹோமியோபதி தான் இன்ஸ்டண்ட்டாக இமீடியட்டாக அது ரிலீஃப் கொடுத்ததுக்கான காரணமே. நன்றி.